பகா எண் படிச்சிருக்கீங்களா? ஆல்ரெடி வானவில் மன்றத்திலே பகு எண் பகா எண் சொல்லி கொடுத்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? பகு எண்ணா என்ன, பகா எண்ணா என்ன? பகு எண்ணா என்னது? வகுக்கப்படக்கூடியது பகு எண்ணா? அதாவது பகா எண் அப்படின்னா ஒன்னாலும் தன்னாலும் வகுப்படக்கூடியது என்னது? பகா எண். பகு எண் அப்படின்னா ரெண்டுக்கு மேற்பட்ட காரணிகள் அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகளை கொண்டது பகு எண். ஓகேங்களா? ஸோ இப்போ 1ல இருந்து 100 வரைக்கும் நம்பர்ஸ் எழுதியிருக்கோம். ஓகேங்களா? எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா சுழல் வடிவில். சுழல் எண் விளையாட்டு அப்படிங்கிறது என்னது? ஒரு என்னது சுழல் வடிவத்தில் இருக்கா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கீழே வந்து 10 பாக்ஸு, சரிங்களா? மேலேருந்து கீழே 10 பாக்ஸ் கவுண்ட் பண்ணி பாருங்களே. 2, 4, 6, 8, 10. ஓகேங்களா? அதே மாதிரி 2, 4, 6, 8, 10 போட்டுட்டு நீங்கள் இந்த சுழல் எண் வடிவம் சார்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு என்னது வராது. இருந்தால் உங்களுக்கு ஒரு சான்ஸ், புரியுதுங்களா? இன்னொரு சான்ஸு. அப்போ திருப்பி போடுறாங்க, திருப்பி 2 போடுறாங்க. 1, 2, 7. 7ங்கிறது பகு என்ன பகா என்ன? பகா எண். ஒருவேளை அப்படி பகா எண்ணா இருந்தால் உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. ஒருவேளை இவங்க போடக்கூடிய நம்பர் பகு எண்ணா இருந்தால் இவங்களுக்கு சான்ஸே இல்லை. விளையாடலாமா? ஓகேவா? விளையாடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 6 விழுந்திருக்கு. ஸோ 6 அப்படின்னா இவங்க பொசிஷன் எங்க இருக்காங்க? 1ல இருக்காங்களா? அப்ப 1, 2, 3, 4, 5, 6. நம்பர் 7ங்கிறது பகு எண்ணா பகா எண்ணா? எப்படி பகா எண்ணு சொல்றீங்க? ஏன்னா அது எந்த வாய்ப்பாடுல மட்டும் தான் வரும்? ஒன்னாவது வாய்ப்பாடுலையும் ஏழாவது வாய்ப்பாடுலையும் மட்டும் தான் வரும். ஸோ 1லையும் 7லையும் வரதுனால அது என்னது? பகா எண். பகா எண்ணா என்ன சொன்னா? ஒன்னாலும் தன்னாலும் வகுப்படக்கூடிய எண்களை தான் பகா எண் சொன்னாமா? அப்ப இவங்க பகா எண் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா? இருக்கா? அப்ப இன்னொரு தடவை போடலாமா? போடுங்க. நெக்ஸ்ட் 5. ஸோ 7ல இருக்காங்க. 1, 2, 3, 4, 5. 5 வந்து என்னது? 12வது நம்பர். 12ங்கிறது பகு எண்ணா பகா எண்ணா? பகு எண். அப்ப சான்ஸ் இருக்கா உங்களுக்கு? எப்படி பகு எண்ணு சொல்றீங்க? எல்லாத்துலயும் வருதா? எந்தெந்த வாய்ப்பாடுல வரும்? 1, 3, 4, 6, 12. அப்ப ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் போனாவே அதை நம்ம பகு எண் சொன்னோமா? அப்ப 12ங்கிறது என்னது? பகு எண். அப்ப பாய்ஸ் கிட்ட 12ன்னு போட்டுக்கலாம். ஏன்னா 12ஓட தானே அவங்க நின்றுருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க போடுங்கம்மா. 3 போட்டிருக்காங்க. ஸோ இங்க என்னது 1ல இருக்காங்களா? 1, 2, 3. 3ங்கிறது என்னது? 4. 4ங்கிறது என்னது? பகு எண். அப்ப உங்களுக்கு சான்ஸு இல்ல. நெக்ஸ்ட் நீங்க போடுங்கப்பா. பகு எண். அப்ப சான்ஸ் இல்ல. இப்ப இவங்க எவ்வளோ? 24. இந்த மாதிரி யார் 50 ரீச் பண்றாங்களோ அவங்க தான் வின்னு. ஓகேவா? நெக்ஸ்ட் தாயம் போட்டிருக்காங்க.